தாமரப்பாளையம். சரியா? இப்ப உடல்நிலையினால மன கவலையும் சஞ்சலமும் உள்ளத்துல நம்மளுக்கு இயல்பா இருக்கும் இந்த சிந்தனைக்கு இதை உடல்ல எந்த குறைவும் இல்லாம பூர்ணமாக அமைச்சு கொடுத்துறவன்.
ஆமாம். சரி. சரி சார்.
அதை வைத்தியத்தை மருத்துவராலையும் சரி செய்ய முடியாத சூழ்நிலையா இருக்குது, ஏற்றம் இறக்கமா இருக்குது.
ம்.
அதை பூர்ணமா குணப்படுத்தி கொடுத்து அதுல எந்த பாதிப்பு இல்லாம ஒதுக்கி கொடுத்தா போதும்ல.
போதும் சாமி.
வேற என்ன கேட்குற?
வேறு ஒன்றும் இல்லை சாமி.
அப்படியா? சரி. சர்க்கரை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஆமாம்.
அதை பூர்ணமா குணப்படுத்தி கொடுத்துறானா, அதை மாற்றத்தை அமைச்சு கொடுத்துறானா, அப்படித்தானே?
சரி. சரி. ஆமாங்க.
காலையில எழுந்து வெறும் வயிற்றுல நான் பிரதிபலித்து கொடுப்பதை உள்ளங்கையில மூன்று சொட்டு விட்டு நீ சாப்பிட வேண்டும்.
சரி. சரி.
சரியா?
ம்.
வாரத்துல மூன்று நாளைக்கு
ம்.
முழு நெல்லிக்காய், கருவேப்பிலை பச்சை தலையை உருவி அதை அரைத்து மோரில் கலந்து நீ பருக வேண்டும்.
ம். சரி.
இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வா.
ம்.
பதினைந்து நாளைக்கு மேல நீ பரிசோதிக்கும் பொழுது லெவல் குறையும்.
ம்.
அதை படிப்படியாக குறைச்சு கொடுத்துறேன், எந்த சிந்தனை இல்லாம ஆக்கி தந்துடுறேன்.
சரி. சரி.
அதை உடல் எரிச்சல் இருக்கும் தன்மை முதல்ல குறையும், பூர்ணமாகும், கவலைப்பட வேண்டாம்.
ம். ம். சரி சரி.
ஆ பாட்டில் எடுங்க.
ஓப்பன் பண்ணி கொடு.
காலையில் ஒரு வயிற்றுக்கு மூணு சொட்டு.
காலையில வெறும் வயிற்றுல மூன்று சொட்டு விட்டு சாப்பிட வேண்டும்.
ம்.
அது வாரத்துல மூன்று நாளைக்கு நான் சொன்னதை செய்திடலாம்.
சரி.
இதுல ஒரு பழத்தை கொண்டு போய் பூஜை அறையில வைத்துறணும்.
ம்.
ஒரு பழத்தை ரெண்டா அறுத்து நாளைக்கு காலையில புழிஞ்சு என் விபூதி தண்ணியில ஓட்டு நீ குடிச்சிடலாம்.
ம்.
அப்படி ஒரே நிமிஷம் மாற்றிக்கிறேன்.
இது குடிச்சு மட்டுமா டீ காஃபிலாம் குடிக்கலாம்?
தாராளமா செல்லலாம்.
சரி சரி.
பல்லடம்.
சரி.
அப்படியா? சரி. கட்டுமனைக்கு போன, சரியா?
சரி.
நீ செய்யும் தொழிலை எந்த சிந்தனையும் இல்லாம மேலும் மேலும் வளர்ந்து வரும்.
சரி.
அதுல எந்த பாதிப்பும் வராது. புரியுதா?
ம்.
அது இல்லாத ஒரு பொருளாதாரத்துக்காக முன் வைத்து அதில் ஒருவரையும் சேர்த்து இரண்டு இடத்துல அதற்காக முயற்சி செய்து காலமும் சிந்தனையும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
அதிலே ஒன்றில் உறுதியாகி தகவல் உனக்கு கிடைத்திருக்கும். ஆனா இன்றோ நாளை என்று ஒரு வாரத்துக்குள்ள அமையும் என்று தகவல் கிடைச்சிருக்கும்.
ஆமாங்க.
கிடைத்ததா?
ஆமாங்க.
அதை முதல்ல உறுதியாக்கி முடிச்சு கொடுத்துறேன். சரியா?
சரிங்க.
அது உறுதியா கிடைக்கி. உனக்கு மாத சிவராத்திரிக்கு உள்ள, புரியுதா?
சரி.
அங்க இருந்து உனக்கு அப்புறலாக நான் ஒரு சமர்ப்பணம் எழுதி வாங்கி கொடுத்தா போதும்ல?
போதும்.
வேற என்ன கேட்கிறேன்?
அவ்வளோதான். அது ஒன்று தான் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னே மெயில் வரல, மெயில் வரல, லிங்க் வரல.
அது உறுதியா அமைஞ்சிரும். சரியா?
ம்.
அமைச்சு கொடுத்துருவேன். முதல்ல ஒன்றுல ஜெயிக்க வச்சு கொடுத்துருவேன். அதுக்கு இடையில தற்காலிகமா ஒரு பொருளாதாரம் உனக்கு அமையி, அதையும் வாங்கி கொடுத்தர, கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
அவ்வளோதாங்க. அது ஒன்று தான் பிரச்சனை.
உறுதியா ஜெயித்துருவாய். இந்த கனியை வெற்றி கனியா வைத்துக்கோ. இதை நினைத்து நீ அதுக்கு முயற்சி செய், அமைச்சு கொடுத்துறேன். அதுக்கு இடையில ஐந்து நாளைக்கு மேல ஒரு சிறிய பொருளாதாரம் தேடி வரும், அதையும் அமைத்துக்கோ. போனேன். சரியா?
சரிங்க சாமி.
இப்பொழுது வாழ்க்கையை பற்றிய கவலை ஏக்கமும் உள்ளத்துல திருமணம் கைவிட சிந்தனையும் செயலும் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாங்க. சரி.
நெருங்கி வருது, காலதாமதம் ஆகுதே என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல.
ஆமாங்க சாமி.
அதற்காக நான் கொடுத்ததை கொண்டு போய் ராமேஸ்வரம் சென்று கடலில் நீராடி அங்கிருந்து விபூதியை வாங்கி வர சொன்னேன்.
சரி. ஆமாங்க சாமி.
கொண்டாந்துருக்கியா?
கொண்டாந்துருக்கேங்க சாமி.
கொடுங்க, அப்படியே கையில் கொடுங்க.
இந்த விபூதியை கொண்டு போய்
சரிங்க சாமி.
இதுல பதினோரு ரூபாய் காணிக்கையை வைத்து மஞ்சள் துணியில முடிந்து உன்னுடைய பூஜை அறையில வைத்துக் கொள்ளணும்.
சரிங்க சாமி.
சரியா?
சரி
சரிங்க.
அந்த மஞ்சள் துணிக்கு மேலே சந்தனம் குங்குமம் வைத்து பூஜை செய்ய வேண்டும்.
சரி
சரிங்க சாமி.
உன்னுடைய பிள்ளைக்கு மகேச சிவராத்திரிக்கு மேல கார்த்திகை முப்பது வரலும் கால அவகாசம் இருக்கிறது.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஆனால் அவனை வைகாசிக்கு உள்ள திருமணத்துக்கு வழி வகுத்து உறுதி பண்ணி கொடுத்துருவேன், அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சாமி.
இவன் இருக்கும் இடத்துல இருந்து வடகிழக்கு தென்கிழக்குல அமையும்.
சரிங்க சாமி.
புரியுதா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
குறை இருக்கிற பெண்ணாக இருக்கு, தாரம் இரண்டாக அமையு.
சரிங்க சாமி.
அப்படி இல்லைன்னா ஆண் வாரிசு இல்லாத இடமாக இருக்கு.
சரிங்க.
அதை அமைச்சு கொடுத்துருவேன், ஜெயித்து கொடுத்துருவேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி. சரிங்க.
சரி
அதற்கு முன்னாடி நீ மட்டுமே உன் இருக்கும் இடத்துல விநாயகருக்கு நீ தேங்காய் பழம் வைத்து பூஜை செய்து நெய் தீபம் ஐந்து தீபம் ஏற்ற வேண்டும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
அதை இடமிருந்து வலம் மூன்று, வடமிருந்து இடம் மூன்று, மறுபடியும் இடமிருந்து வலம் மூன்று, ஒன்பது முறை சுற்ற வேண்டும்.
சரிங்க சாமி.
அதை செய்துட்டு வா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
சரியா? அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார்.
சரிங்க சாமி.
அதுக்கு மேல உறுதியாக்கி கொடுத்துருவேன், ஜெயித்து கொடுத்துருவேன், உறுதியா அமைச்சு கொடுத்துருவேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க சாமி. சரி.
இது முக்கால் சத்தியம்.
சரி.
சரிங்க சாமி.
ஐயோ.
வேற என்ன கேட்கிற?
வேறு குடும்பத்துலேயும் நடக்க மாட்டேங்குது சாமி. அது ஆட மாட்டேங்குது. பையனுக்கு தொழிலும் நல்லா அமையணுங்க.
தொழில எந்த சிந்தனையும் வராது, மாற்றம் இருக்கு.
சரிங்க சரிங்க.
மேலும் மேலும் தொழிலை உயர்த்தி தருகிற பொருளாதாரத்தை அமைச்சு தரேன்.
சரிங்க சாமி.
வெளியில இருந்து பணம் வர வேண்டியது இருக்குது, அதையும் வாங்கி கொடுத்துறேன்.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
இந்த கறியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்துறணும்.
சரி
இந்த
சரிங்க சாமி.
சரி சரி
விபூதியை நான் சொன்னது போல செய்திடணும். இந்த பழத்தோடு வேற ஒரு கனியை கொண்டு போய் வீட்டில் நிலவாழ முன்பதியில கட்டிடலாம்.
சரிங்க சாமி. சரி. சரிங்க.
இன்னொரு பழத்தோட பழம் சேர்த்து எல்லோரும் சாப்பாடு செய்து சாப்பிடலாம்.
சரிங்க.
ஆரோக்கியமா இருக்கு, எந்த சிந்தனை வராது.
சரி. சரி.
இனிமேல் வீட்டுல எந்த குழப்பம் இல்லாம அமைச்சு கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
சரி
சரிங்க.
இந்த பழத்தை உன் கூட வைத்துக்கோ. என்னை நினைத்து நீ வெளியில செல்லும் பொழுது இந்த கனியை வலது பக்கத்துல வைத்துக்கோ.
சரி
நினைத்தது நடக்கு, அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
சரி.
சரிங்க சாமி.
வேற என்ன கேட்கிற?
அவ்வளோதாங்க சாமி.
இந்த கனிக்கு வந்து இப்போ அம்மா இருக்கிற வைக்கலாமா, நான் இருக்கிற வைக்கலாமா?
நீ இருக்கிற இடத்துக்கு இந்த கனியை கொண்டு போயிடணும்.
நான் தூக்கி போய் பண்ணணும்.
ஆமா,
சரி
அந்த கனி முதல்ல கொடுத்துருக்காங்க சாமி. அது நாம் வீட்டில் அங்கே வைக்கிறதுங்களா, பயிர் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து.
இல்ல நீ இருக்கும் இடத்துல வச்சிடணும்.
சரிங்க சாமி.
அங்கேயே அந்த விபூதியை முடிஞ்சு வச்சிடணும்.
சரிங்க.
அதுல மத துணைக்கு மேல முடிந்து அதுல சந்தன குங்குமம் வைத்து நான் சொன்னது போல கும்பிட வேண்டும்.
சரிங்க. சரி.
சிறப்பா இருக்கு, அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க.
தேடி வரும் வரேன், அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
சரிங்க சாமி. அவ்வளோ இருந்தால் போதுங்க.
அரசலூர் எல்லை.
வா வா. அப்படின்னு.
எப்ப அவருடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா?
சரிங்க சார்.
அப்படியா? சரி. ம் ஏன்னா பாதி கிடைச்சதா முழுசா கிடைச்சதா?
பாதி பிரச்சனை சார்.
பாதி
ஆமாங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரியே இருக்கு சார்.
இந்த மீதி வரணும்.
ஆமாம் சார். வர வியாழக்கிழமை சொல்லியிருக்காங்க.
இதை பார்க்க வரையில வராத பொருளாதாரத்தை சிந்தனை இல்லாம வாங்கி பாதியை உனக்கு தருவேன், மீதி என்னை வந்து பார், மறுபடி கால அவகாசம் இன்றி வாங்கி தருவேன் என்று பிரதிபலித்தேன்.
ஆமாம் சார்.
அதே போல இது வராது என்று நீ நினைத்த
ம்.
உண்மையா?
ஆமாம்.
உண்மைதான் சாமி.
ஆனால் தேடி வரும் என்று நான் பிரதிபலித்தேன்.
ம்.
அதே போல மீதி அவன் கொடுக்கும் கால அவகாசத்துல மறுபடியும் ஒரு கால அவகாசம் வாங்கி, புரியுதா?
சரி சாமி.
அதை பணத்தை நான் வாங்கி கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், கலங்க வேண்டாம்.
சரி சரி
அது இல்லாத ஒரு தேவையில்லாத வழக்குகளையும் சிந்தனையிலையும் இரண்டாக தொடுத்து இருக்கிறது. ஒன்றை நான் இல்லை எந்த சிந்தனை இல்லாம ஒதுக்கி விட்டுறேன். உன்னை சாதகம் வாங்கி அமைச்சு கொடுத்து தீர்த்து கொடுத்தா போதும்ல,
போதும் சாமி.
போதும் சார்.
வேற என்ன கேட்கிறேன்?
தொழில் போதும். தொழில் மந்தமாக இருக்குது சாமி.
என்னுடைய கனியை கொண்டு போய் பூஜாரியில வைத்து அதை மறுநாள் காலையில நிலவால முன்பதில கட்டிடணும். இன்னொரு விரதம் கூட வைத்துக்கோ, தொழில மாற்றத்தை அமைச்சு தாரேன், ஜெயித்து கொடுத்துறேன், சரியா?
சரி சாமி.
இப்ப வாங்கிய பராரத்துல நூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை குலதெய்வத்துக்கு எடுத்து முடிச்சு வச்சிடணும்.
சரி சாமி.
மீதி இருப்பதை வர வச்சு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் என்னுடைய பிள்ளைகளுக்கு உன் கையால நீ அன்னதானம் இட வேண்டும், அமைச்சு கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், கலங்க வேண்டாம், சரியா?
சரி.
சரி
இந்த விறகுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அதே போல நான் உனக்கு தீர்த்து கொடுத்துருவேன்.
சரி.
எந்த சிந்தனை இல்லாம அமைச்சு கொடுத்துறேன். வேற என்ன வேணும்?
தொழில் தான் சாமி நல்லா ரெண்டு பயிர் பெரிய பயிர் கொடுக்க நடத்தி கொடுக்கணும் ரெண்டு பயிர்.
இந்த கனியை ஒரு கனியை கொண்டு போய் நிலவால முன்பதில கட்டிடலாம்.
சரி
ஒரு கனியை உன்னுடைய தொழிலுக்கு வைத்துக்கோ.
சரி
இரண்டுல ஒண்ணு முடிவு, ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி சாமி.
அதுக்கப்புறம் ஒன்றுல இன்னொரு ஆளிட இருந்து சம்மதம் வாங்கணும், அதையும் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி
அது இல்லாத இன்னொரு பயிர் ஒன்று வரும், அதையும் நீயே எடுத்து செய்வாய், முடிச்சு கொடுத்துறேன்.
சரி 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 சாமி.
இதே இல்லை தாய் மகள் குழந்தை.
இதே இல்லை தாய் மகள் குழந்தை எந்திரிச்சு வாங்க.
ஏதோ அவருடைய கட்டுப்படைக்கு போறேன், சரியா? அவளுக்கு செய்த தொழிலை விட்டு மனம் இடமும் சிந்தனையும் மாறுபடும் என்று சொன்னேன். மாற்றி அமைத்த பொருளாதாரத்தையும் தீர்த்து தந்த ஒரு கடனை வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலை நடக்க அதை பூர்ணமா இருந்து தீர்த்து தரம்னு சொன்னேன். அதே போல அமைத்து கொடுத்த. ஆனா இப்ப மனமும் சிந்தனையும் கவலையும் கண்ணீருமா அவனுக்கு இருக்குது. அதை மாற்றத்தை வேணும். ஏதாவது பொருளாதார வழிவகுக்கணுமா, நிரந்தரமா தொழில் அமையுமா என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல. உண்மையா? அதே போல ரத்த உறவிடம் ஒரு பொருள் பொருளை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு அது தூது வரும்னு சொன்னேன், கிடைத்ததா? தூது கிடைத்ததானே,
இந்த தூது பொருள் வந்து தூது வரல.
பொருள் வரல. ஆனா தூது கிடைத்ததான்னு கேட்டேன்.
ஏதாச்சும் இது சொன்னாங்களான்னு கேட்குறோம்.
அப்படி கொடுத்தது உண்மை அப்படின்று தெரிந்ததா?
அவங்களுக்கே நினைவு இல்லை.
உம் குடி போதையிலே நடந்தது, கொடுத்து விட்டேன். அதை வாங்கி கொடுத்துருவேன். காலதாமதமாகும், உறுதியா கிடைக்க கவலைப்பட வேண்டாம், சரியா? இப்ப இரு பிள்ளைகளுக்கு எந்த சிந்தனை இல்லாம காத்து தார, பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கிற, அவன் பட்ட கடன் திரும்பி வராது, பூர்ணமா முடிச்சு கொடுத்தார, கவலைப்பட வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
இந்த கஷ்டத்தெல்லாம் நீக்கி கொடுங்க சாமி. எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குது. எங்களை பார்த்தா எல்லாரும் தனியாகவே வச்சுருக்காங்க, யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது.
வைகாசி வரல பொறுத்திரு, சரியா? அதுக்கு மேல மாற்றம் கிடைக்கு. உனக்குன்னு பொருளாதாரத்தை உயர்த்தி ஒரு இடம் ஒண்ணு அமைச்சு தாரேன், ஜெயித்து கொடுக்குறேன்.
கை மாட்டாங்க. ஆ திருநெல்வேலி திருநெல்வேலி.
கூடாது.
கணவன் மனைவி
முன்னாடி தள்ளி பாரு.
இப்ப என்ன வேணும்?
வேலைக்கு.
ம்.
நிரந்தர பணியை அமைச்சு கொடுத்துறானு, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்
அதுக்கு வழிவகுத்து கொடுத்துறானு. அது இல்லாத இவர் செய்ய அந்த வேலைக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது.
ஆமாங்க
அதுல பதவி உயர்வு வேணும், பொருளாதார உயர்வு வேணும், அப்படித்தானே?
ஆமாங்க.
அமைச்சு கொடுத்தா போதும்ல. அது இருக்கிற இடத்துல உயர்வு வாங்கிக்கிறியா, இடம் மாற்றத்தை அமைச்சு வாங்கிக்கிறியா? கால் விழுந்துட்டு வா, நீ உட்காரு. அந்த இடத்துல ஒரு எதிரி ஒருத்தர் இருக்கிறானா, தேவையில்லாத நம்மளை சிந்திப்பது செயல்வது ஆராய்வதுமா வேலையா இருக்குது. அவனை மாற்றத்தை அமைச்சு கொடுத்தார, சரியா? உனக்கு பங்குனி உத்தரத்துக்கு மேல உயர்வு கிடைக்கும், அமைச்சு கொடுத்தர, ஜெயித்து கொடுத்தர, அற்புதமாக இருக்கும், சரியா? உனக்கு வைகாசிக்குள்ள ஒரு தேர்வில் நீ ஜெயிக்கக்கூடியது வரும், அதை அமைச்சு தர. அதுக்கு மேல அதை பூர்ணமா அந்த இதை உனக்கே அமைச்சு கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம். இரண்டு வாய்ப்பு கை நழுவி விட்டது, இது மூன்றாவது வாய்ப்பு உனக்கு ஜெயிக்கு. ஒரு பழத்தை கொண்டு போய் வீட்டில் கட்டிடலாம், இன்னொரு பழத்தோட பழம் சேர்த்து எல்லோரும் சாப்பிடலாம், அற்புதமாக இருக்கும். ஈரோடு கணவன் மனைவி.
சனிக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு. ஈரோடு. இல்லைன்னா வியா- வியாழன் வியாழக்கிழமை மத்தியானம், இல்லைன்னா சனிக்கிழமை மத்தியானம்.
நாளைக்கு.
ம் ம்.
இப்ப உடல்ல எப்படி இருக்கு?
சரி.
புரியுதா?
புரியுது புரியுது.
நடகையில கால் பாறை மாதிரி இருக்கும். அந்த சிந்தனையை மாத்தி அமைச்சர, அதுல இருந்து தீர்த்து கொடுத்தார.
சரி சரி
ஆனா வழி இனிமேல் திரும்பாது, கவலைப்பட வேண்டாம், சரியா?
சரி சரி சரி
இப்ப பிள்ளைய பத்தி கவலை ஏக்கமும் வேண்டாம், புரியுதா?
சரி சரி
அவருக்கு எந்த சிந்தனை இல்லாம அமைச்சு கொடுத்தார, சரியா?
சரி சரி
உடல்நிலை பங்கத்திலேயே அவங்க கூட இருப்பவர்களால் அந்த சிந்தனை நடக்குது, அதை மாத்தி அமைச்சு கொடுத்தாரு.
சரி.
வேற என்ன வேணும்?
அவங்க கால் நேற்று கால் போட்டாச்சு சார்.
சிறப்பு,
சரி,
அது எந்த இடத்துலையும் இல்லாத சீக்கிரம் வேலை
அமுச்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் பா வாடகை பாதி வாடகை மொதல் வாடகை வந்து.
வெற்றி.
சரி
இந்த கனியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து கும்பிடுக்கோ.
சரி.
அவன் போனதுல எந்த சிந்தனை இல்லாம அமைச்சு கொடுத்துருவேன். நிரந்தரமா அங்கேயே அந்த தொழில் நடக்கும்படி ஜெயித்து கொடுத்தாரு, சரியா?
சரி, பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் எதிரி அது கொஞ்சம் அடக்கி ரெண்டு பேரும் எதிரியே இருக்கானுங்க, கொஞ்சம் இது பண்ணுங்க.
அவனை நான் தும்சம் பண்ணிடுறேன். அப்படியா? சரி.
உள்ளே அடக்கிட்டாப்புல அப்பனும் இருக்காங்க.
ஏதாவது நடக்கிற தடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குதா?
ஆமாங்க சாமி.
ஆ
எந்த இடத்துல?
ஆ, கிழக்கு மேற்குலையும் தெற்கு வடக்கு.
கிழக்கு மேற்கில் இருக்குது.
அதுதான் எங்க நீ இருக்கிற இடத்துலயான்னு கேக்குறேன்.
இல்லை, காட்டுலேயே, கா தோட்டத்துலேயும்.
இல்லை, தோட்டத்தில் தோட்டம்.
உம் அந்த தடத்துல கொண்டு போய் இந்த கனியை ஏதாவது ஒரு இடத்துல போட்டுடலாம்.
சரி சரி
அந்த தடத்தை பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருவேன், ஜெயித்து கொடுத்துருவேன்.
சரி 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 சரி.
சாமி, எனக்கு உடம்பு நல்லா சரியில்லை சாமி. அது பத்து வருஷமாக கோயம்புத்தூர் வச்சு தான் இருக்குது. சளி தொந்தரவு ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க சாமி. டாக்டருக்கு பார்த்துட்டே தான் இருக்கிறேன். சாப்பிடவும் முடியல, வயிற்றுல அலறுது, குடத்துலையும் வலிக்குதுங்க சாமி. மந்திரம் பாவத்தை முடியும்னு பையனுக்கு
புறா கேள்விப்பட்டிருக்கியா? புறா புரியுதா?
கேள்விப்பட்டேன். ம்.
அந்த புறா கறியை வாங்கி வாரத்துல ஒரு நாள் சாப்பிட வேண்டும்.
சரி. சரி. சரி.
புரியுதா?
சரி.
அதை பத்து முறை சாப்பிடலாம்.
சரி.
அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துறேன்.
சரி.
அது அலர்ஜியாக இருக்குமே தவிர வேற எந்த தொந்தரவும் இருக்காது.
சரி.
தீர்த்து கொடுத்துறேன். இந்த விபூதியை தண்ணியில போட்டு ஐந்து நாளைக்கு குடி, மாற்றம் இருக்கு. அடுத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார்.
சரி.